கொள்ளுங்க. இன்றைக்கு வசனம் புலம்பல் மூன்றாவது அதிகாரம் அதனுடைய முப்பத்தி ஓராவது வசனம். புலம்பல் மூன்று முப்பத்தி ஒன்று எடுத்தவங்க வாசிங்க. புலம்பல் மூன்று முப்பத்தொன்று, மூணு முப்பத்தொன்று.
ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார்.
ஆ ஸ்தோத்திர ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படி ஒப்பு கொடுக்குறோம். ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். இந்த வார்த்தையை இந்த இடத்துல கொடுத்துருக்கிறீங்க. பிள்ளைகளுடைய சோர்வை அறிந்து இன்றைக்கு இந்த கூட்டத்தை ஒழுங்கு பண்ணியிருக்கிறீர் என்பதை அறிந்திருக்கிறேன் அப்பா. அப்பா, இந்த நாளுக்கு ஒரு முகாந்திரம் உண்டு என்பதை அறிந்திருக்கிறேன். இந்த வார்த்தை பிள்ளைகளை பலப்படுத்தட்டும். ஆண்டவருடைய சத்தம் எங்கள் மத்தியில் துணிக்கப்படும்படியாக கிருபையை வெளிப்படுத்தும்படியாய் செபிக்கிறோம். அப்பாவுடைய கரங்கள், அப்பாவுடைய கிருபைகள் ஒரு பெரிய மாற்றத்தை கட்டளையிடட்டும் ஏசப்பா. நீங்கள் பேசுங்க ஏசப்பா, நீங்கள் இடைபடுங்க ஏசப்பா, உங்கள் கிருபை வெளிப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இன்றைக்கு நம்முடைய செய்தியின் தலைப்பு, ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். இன்னைக்கு நம்மளை பார்த்து சொல்கிறார், நான் உங்களை என்ன பண்ண மாட்டேன், கைவிட மாட்டேன். நிறைய வேலைகளில் நெருக்கங்கள் மாத்திரம் வரும்பொழுது நமக்கு என்ன தோண ஆரம்பிச்சிடும் அப்படின்னா, நம்ம ஜெபத்துக்கு என்ன வரல, பதிலே வரல, எந்த சத்தமும் என்ன பண்ணலை, கேட்கப்படலை. அதனால் நம்ம மனம் சொல்லும், நம்ம ஒருவேளை நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு தடை இருக்குது, இல்லை நம்மக்கிட்ட ஏதோ ஒரு குறை இருக்குது, அதனால் இந்த நன்மைகள் என்ன பண்ணலை, நடக்கலை அப்படி தோணும். சில வேளைகளில் ஜெபம் பண்ணிகிட்டே இருப்போம், வசனம் கிடைக்கும், ஆனால் என்ன பண்ணாது, நிறைவேறாது. இதையும் கேட்கும் பொழுது எப்படி இருக்கும், ரொம்ப சோர்வாகும். நல்லா கவனிக்கணும். எல்லா காரியங்களையும் ஜெபம் பண்ண உடனே கிடைக்கும் பொழுது அந்த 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 தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னா, நமக்கு இயேசுடைய அன்பை புரிந்து கொள்ளவே முடியாது. ஒரு காரியத்தை ஜெபம் பண்ணிகிட்டே இருக்கிறோம், நன்மை கிடைக்கணும் நன்மை கிடைக்கணும் அப்படின்னு. அப்போ அந்த நாட்கள் வர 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 அந்த நேர்த்தியான நாட்களில் நன்மை கிடைக்கும் பொழுது சொல்லுவோம், இது ஆண்டவர் தான் இந்த நன்மைகளை என்ன பண்ணாரு, கொடுத்தாரு. ஆண்டவர் தான் என்ன பண்ணாரு, இந்த நன்மைகளை கொடுத்தாரு. அப்போது நம்ம வாழ்க்கையிலேயே நான் நான் உங்களை என்ன பண்ணுறதில்ல, கைவிடுறதில்ல அப்படிங்கிறார். முதல்ல கைவிடலை, இயேசு எனக்கு கூட இருக்கிறாருங்கிறதுக்கு நம்ம அடையாளமாக சில பழக்க வழக்கங்களை உருவாக்கணும். அப்போ உருவாக்குற ஒரு ப கேரக்டர் இல்லை, உருவாக்குற ஒரு தன்மை என்ன அப்படின்னா, முதல்ல நம்மகிட்ட இருக்கிற ஒரு செயல்பாடு எப்படி இருக்கும்னா, ஆண்டவர் நம்மளை கைவிடலைங்கிற இதை குறித்து இருக்கிற ஒரு துக்கம் எப்போதும் என்ன பண்ணக்கூடாது, இருக்கக்கூடாது. ஆண்டவர் கைவிட்டுட்டாரு, இல்லை ஆண்டவர் மறந்துட்டாரு, எப்போதும் விசுவாசத்தில் இருக்கணும். அங்கே தான் தேவனுடைய நன்மை எளிதில் என்ன பண்ண முடியும், சுதந்திரிக்க முடியும். அடுத்தது, ஒரு மனிதனுக்குள்ள விசுவாசம் மட்டும் இல்லை, போராட்டம் வரும் பொழுது அதை மேற்கொள்ளுகிற சூழ்நிலை இல்லை, அதை ஜெயம் எடுக்கிற தன்மை என்ன பண்ணணும், இருக்கணும். இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு, நான் உங்களை என்ன பண்ணுறதில்ல, கைவிட மாட்டேன். அப்போ எப்போ கைவிட மாட்டேன்னா, என்னைக்குமே கைவிட மாட்டேன், என்னைக்குமே என்ன பண்ண மாட்டேன், கைவிட மாட்டேன். இந்த மாதிரி சோர்வான வேலைகள், போராட்ட வேலைகளில் பைபிள் என்ன சொல்லுது, அந்த காரியங்களில் எப்படி இருக்குது எடுத்துக்கொள்ளுங்க. யாக்கோபு ஒன்றாவது அதிகாரம் ரெண்டு மூணு படிங்க. யாக்கோபு ஒன்று ரெண்டு மூணு.
யாக்கோபு ஒன்று ஒன்றாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம் மூணாவது வசனம். ஒன்றாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம் மூணாவது வசனம்.
என் சகோதரரே, நீங்கள் பலவிதமான சோதனைகளில் அகப்படும்போது உங்கள் விசுவாசத்தின் பரீட்சையாகிறது பொறுமையை உண்டாக்குமென்று அறிந்து அதை மிகுந்த சந்தோஷமாக எண்ணுங்கள்.
ஆ நமக்கு ஒரு சோதனை வைக்கிறாராம். வாழ்க்கையில இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு ஒரு சோதனை வைக்கிறாரு. அந்த சோதனையில் அகப்படும் பொழுது என்னது, அதுலேருந்து வெளியே வர முடியாது, அதுலேருந்து வெளியே வர முடியாது. நமக்கு சில வேளைகளில் ஏதோ ஒரு சோதனையை வச்சிருக்கிறாரு. அந்த சோதனை சிலருக்கு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக வரும். அந்த அந்த சோதனை அகப்படும் பொழுது அப்படின்னு போடுறார். அகப்படும் பொழுதுன்னா அதில் என்ன பண்றார், அவரே நம்மளை என்ன பண்றார், நம்மளை உள்ள தள்ளுறார். தள்ளும் பொழுது நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, அதுலேருந்து வெளியே வர முடியாது, நன்மையும் கிடைக்காது. அப்போ ரொம்ப சோர்ந்துருவோம். அதை என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, எதுக்காக தர்றாராம், உங்கள் விசுவாசம், நாம இயேசுவை நேசிக்கிறோங்கிற விசுவாசம் சோதனை வந்தால் மட்டும்தான் என்ன பண்ணும் தெரியும். ஒன்று. அடுத்தது அங்கே சொல்லப்பட்டிருக்கு, பொறுமையை உண்டாக்குமா. நமக்கு வர்ற பிரச்சனை நிறைய பொறுமையை உண்டாக்கும். ஏன் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணணும் அப்படின்னா, ஒரு மனிதன் உபவாசம் எடுத்து ஜெபம் பண்ணும் பொழுது அவனுக்குடைய மாம்சீக பலன் அழிஞ்சிரும். இப்போ எப்படி இருப்பான் தெரியுமா, யாராவது கோவப்பட்டு ஏதாவது பேசுனா ஆண்டவர் பார்த்துக்குவார், தெரியாம அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த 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 மன சிந்தனை எப்போ வரும் அப்படின்னா, ஒரு மனிதனுடைய மாம்சீகத்தின் பலனோ இல்லை மாம்சீகத்தின் அந்த தன்மைகள் அழியும் பொழுது, ஜென்ம குணாதிசயம் அழியும் பொழுது அவனுக்குள்ள அப்படிப்பட்ட தாழ்மையின் வார்த்தை வரும். இல்லை அப்படின்னா எப்படி இருக்கும் தெரியுமா, கசப்பு வெறுப்போட நிறைய இடங்கள்ல அப்படி செயல்படும். அப்போ நம்ம அதில் என்ன பண்ணணும், கவனிக்கணும். நம்ம அந்த இடத்துல ரொம்ப கரெக்டாக இருக்க என்ன பண்ணணும். ஏன் அப்படின்னா, ஆண்டவர் எதுக்காக சோதனையில் நம்மளை அகப்பட, அவரே அகப்படுறாராம். அகப்படும் பொழுது நம்மளை விழ தள்ளுறாரு. தள்ளிட்டு ரெண்டு காரியம். ஒன்று விசுவாசம், பரீட்சை. நம்ம விசுவாசிக்கிறோங்கிறதே எப்போ தெரியும் தெரியுமா, இந்த சோதனை வேளையில. ரெண்டாவது, அதனால நமக்கு பொறுமை உண்டாகுமா. பொறுமை, இந்த பொறுமை வந்துட்டுனாலே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நிறைய நன்மைகளை என்ன பண்ணுவான், பெற்றுக்கொள்வான். அப்போ இந்த பொறுமை என்ன பண்ணுமா, உண்டாகுமா. அடுத்தது நாலாவது வசனத்தை படிங்க.
நீங்கள் ஒன்றிலும் குறைவுள்ளவர்களாயிராமல் பூரணராயும் நிறைவுள்ளவராயும் இருக்கும்படி பொறுமையானது பூரண கிரியை செய்யக்கடவது.
ஆ ம் ஆ நீங்கள் உங்களுக்கு ஒரு குறைவும் இருக்கக்கூடாது, எல்லாத்துலேயும் பூரண நிறைவாக இருக்கணும்னு சொல்லி நம்ம வாழ்க்கையில் அது ஆசீர்வாதமாக இருக்கலாம், ஊழிய வாழ் ஊழிய வாழ்க்கையாக இருக்கலாம், இல்லை ஸ்பிரிச்சுவல் ஸ்ட்ரென்த்தாக இருக்கலாம். இதில் எல்லாத்துலேயும் பொறுமையானது பூரண கிரியை செய்ய கடவது. பொறுமையானது பூரண கிரியை செய்ய கடவது. அப்போ இந்த பொறுமையை நமக்கு என்ன பண்ணுறாராம், பூரணமாக அதை என்ன பண்ணுறாராம், நிறைவேற்றுறாராம். இது எல்லாமே ஆண்டவர் சில நமக்கு நெருக்கங்களை கொடுத்து தான் என்ன பண்ணுறார். ஏன் அப்படி தர்றார் அப்படின்னா, நம்மளை நேசிக்கிறாரு, நம்ம வாழ்க்கையில அவருடைய அற்புதங்களை நடத்த விரும்புகிறாரு. அதனால அந்த காரியத்தை என்ன பண்றாரு, நடத்திக்கிட்டே இருக்கிறார். அதனால நம்ம வர்ற நேரங்கள்ல இல்லை இந்த சோதனையில அகப்படுற இந்த சூழ்நிலையில நம்ம எப்படி அதை ஜெயம் எடுக்கிறோம்? ஒவ்வொரு பிரச்சனை வரும்பொழுதும் ஆண்டவரே நீங்க பார்த்துக்கொள்ளுங்க, ஆண்டவரே இதை நீங்க நடத்துங்க, ஆண்டவரே இதுல உங்க கரத்துல ஒப்பு கொடுக்குறோம், பாடோ பிரச்சனையும் நீங்க என்ன பண்ணுங்க, என்ன நடத்துங்க. அப்படி ஆண்டவருடைய சமூகத்துல நீங்க எதெல்லாம் ஒப்பு கொடுக்குறீங்களோ அங்க நடக்கக்கூடிய செய்கைகள் என்ன அப்படின்னா உங்க வாழ்க்கையில நிறைவு உண்டாகும். நிறைய வேளைகள்ல பிரச்சனை வரும் பொழுது ஒன்று சோர்ந்து போவோம், ஒன்று கவலைப்படுவோம், இல்லைன்னா கோவப்படுவோம். இந்த மூணு வரும்பொழுது அற்புதம் நடக்காது. பிரச்சனை வரும் பொழுது ஆண்டவரே எனக்கு இதுல உதவி செய்யுங்க, உங்க கரத்துல ஒப்பு கொடுக்குறேன், நன்மையோ தீமையோ நீங்க பார்த்துடுங்கன்னு தேவ சமூகத்துல ஒப்பு கொடுக்கும் பொழுது அங்க என்ன உண்டாகுது, மாற்றம் உண்டாகுது. அப்ப அந்த மாற்றத்துக்கு நம்மளை என்ன பண்ணணும், ஆயத்தப்படுத்தி கொள்ளணும். அதைத்தான் அங்க ஆண்டவர் என்ன பண்றாரு சொல்ற ஒரு காரியம், பொறுமையானது பூரண கிரியை செய்ய கடவது. பொறுமையானது பூரண கிரியை செய்ய கடவது. அடுத்தது அங்க சொல்லப்பட்டிருக்கு இந்த பொறுமை இல்லை இந்த அகப்படும் பொழுது எப்படி ஜெயிக்கணும். அஞ்சாவது வசனத்தை வாசிங்க, இதுல ஜெயம் எடுக்கக்கூடிய வழிகளை போட்டிருக்கோம்.
உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாயிருந்தால் யாருக்கும் சம்பூரணமாய் கொடுக்கிறவரும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவருமாகிய தேவனிடத்தில் கேட்க கடவன், அப்பொழுது அவனுக்கு கொடுக்கப்படும்.
ஆ ம் ஆ ஆ இந்த இடத்துல போட்டிருக்கு ஒருவன் ஞானத்தில், அதாவது இப்படிப்பட்ட பிரச்சனையில இப்படிப்பட்ட போராட்டத்துல நமக்கு வர்ற நெருக்கங்கள்ல நம்ம எப்படி ஜெயம் கொள்ளணும், இல்லை அதுக்குரிய அந்த ஞானமே இருக்காது. உண்மையிலேயே பிரச்சனை அதிகரிக்கும் பொழுதும் சிந்த வேலையே செய்யாது. எனக்கு ஒரு ஒருத்தர் தெரியும், அவர் ரொம்ப பலகீனமானவர். இப்பவும் கிட்டத்தட்ட வயசு எழுபது தாண்டி போயாச்சு, எழுபது எழுபத்தஞ்சு வயசு ஆக போகுது. இப்போ இந்த எல்லாருக்கும் பலகி வயசு ஆக ஆக என்ன உண்டாகும், முட்டு வலி எல்லாம் வரும். இப்போ அவர் யாரெல்லாம் என்னென்ன மெடிசன் சொல்கிறாங்களோ எல்லாத்தையும் வாங்கி யூஸ் பண்ணுவார். யார் நீங்கள் அங்கே போய் தடவுனா சரியாயிருன்னு சொன்னால் அங்கே போயிடுவார், இங்கே போய் இந்த மெடிசனை வாங்கி போட்டிங்கன்னா சரியாயிரும்னா அப்படிம்பார். அப்போ அவருடைய நிலை எப்படி இருக்குன்னா அந்த போராட்டத்தையும் இல்லை அந்த சூழ்நிலையில எப்படி இதுங்கணுங்கிற அந்த தன்மை அழிஞ்சதுனால அப்படியே அவர் வாங்குறார். இன்னைக்கு ஒரு மருந்து சொல்லியிருக்காரு, இந்த இடத்துல போய் இன்னும் மருந்து போய் என்ன பண்ணு வாங்கிட்டு வந்துட்டு வீட்டுக்கு வரும்பொழுது சரி அப்படின்ட்டு இருக்கேன். அப்போ இந்த இடத்துல என்ன போட்டிருக்கு அப்படின்னா, உங்களில் ஒருவன் ஞானத்தில், இந்த ஞானம் அப்படிங்கிறது எதற்காக சொல்லப்பட்டிருக்குன்னா பிரச்சனை வரும்பொழுது, அதாவது ஆவிக்குரிய ரீதியாக போராட்டங்கள், குடும்ப வாழ்க்கையில இல்லை ஆசீர்வாத ரீதியாக ஒரு நெருக்கத்தை சந்திக்கும் பொழுது அதற்கேற்ற ஞானம் தேவையாம். அந்த ஞானத்தை என்ன பண்ணுவாராம், தருவாராம். இப்போ நல்லா கவனிச்சு பாருங்க, யோசேப்பை சிறைச்சாலையில போட்டிருக்கோம். சிறைச்சாலையில எவ்வளோ வேதனை, எல்லா எவ்வளோ ஒரு அவமானம், ஒரு லேடிஸ் கேஸில் அவனை தூக்கி உள்ளே போட்டிருக்கு. அப்போ எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், எவ்வளோ அதை தாங்கிக்கவே முடியாது இல்லையா? அந்த நேரத்தில் ஒருத்தன் சொப்பனம் பார்த்து சொல்கிறான், நேற்றைக்கு நான் இப்படி ஒரு சொப்பனம் பார்த்தேன் அப்படின்னு. அவன் அதுக்கு ஜோம் பண்ணிட்டு விள விளக்கம் கொடுக்குறான். அப்போ எப்படி அந்த விளக்கம் வருது அப்படின்னா நீங்கள் நல்லா கவனிக்கணும். அவன் சிந்தை எப்படி இருக்குன்னா எப்படி இருக்கு? ஃப்ரீயாக இருக்குது. புரியுதா உங்களுக்கு? எவ்வளோ பெரிய அவமானத்துக்குள்ளே அவனை தூக்கி உள்ளே போட்டிருக்கு. அவனை பார்க்குறவன் என்ன சொல்லியிருப்பான், உனக்கு அந்த வீட்டில் எவ்வளோ பெரிய மரியாதை கொடுத்துருந்தா நீ அங்கே போய் இப்படி வேலை செய்யலாமா? அப்போ ஒரு அவமானம், ஒரு அகப்பேறு, ஒரு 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 பெரிய சிறையிருப்புக்குள்ளே தான் மாட்டிக்கிட்டான். அங்கே ஒருத்தன் சொல்கிறான், எனக்கு இப்படி ஒரு சொப்பனம் வந்துச்சு. அதுக்கு இவன் ஜோம் பண்ணிட்டு விளக்கம் கொடுக்குறான். அப்போ இவன் ஜோம் பண்ணிட்டு விளக்கம் கொடுக்கணும்னா இவன் மைண்டு எவ்வளோ ரிலாக்ஸாக இருந்திருக்கணும், எவ்வளோ தெளிவாக இருந்திருக்கணும். அப்போ அந்த தெளிவாக இருந்தால் மட்டும்தான் அதுக்கு என்ன பண்ண முடியும், பதில் கொடுக்க முடியும். இப்போ அப்படியே நம்மளை கவனித்து பாருங்க, நமக்கு ஏன் இன்னைக்கு ஒரு சிந்தையில் ஒரு விடுதலை இல்லாமல் இருக்கிறோம்? நம்ம பிரச்சனையை விட பிரச்சனையை பல வெரைட்டியாக திங்க் பண்ணக்கூடிய எண்ணங்களே இந்த சிந்தையில தான் இருக்குது. அப்போ இதைத்தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கு, உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனா இருந்தா. இது எந்த ஞானம் அப்படின்னா, இதுக்கு முன்னால சொல்லப்பட்டிருக்கு இல்லையா, பாடுகள், பிரச்சனைகள், விசுவாச குறைவு, உங்களுக்கு வருகிற சோதனைகள், இதுல ஞானம் குறைவா நீங்க என்ன பண்ணிடக்கூடாது, செயல்பட்டுறக்கூடாது. எப்படி இருந்தா நீங்க என்ன பண்ணுங்க, யாவருக்கும் சம்பூர்ணமாய் அந்த இடத்துல கடிந்து கொள்ளவே மாட்டாராம். ஆண்டவரே எனக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குது, இதில் மாற்றுங்கன்னா கட்டாயம் உதவி செய்வாராம். எனக்கு இந்த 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 ஆசீர்வாதம் எனக்கு தேவை, இதை எனக்கு தாங்க அப்படிங்கும் பொழுது அதில் என்ன பண்ணுறாராம், அதை அதை போட்டிருக்கு, சம்பூர்ணமாய் கடிந்து கொள்ளவே விட மாட்டார். தேவனிடத்தில் கேட்க கடவன், அவனுக்கு அது என்ன பண்ணப்படும், கொடுக்கப்படும். அது எப்படி உண்டாக்கத்தக்க தெரியுமா, நிறைவான ஆசீர்வாதம் பெறத்தக்கதா என்ன பண்ணுமா, கொடுக்கப்படும். அப்போ இன்ன இன்னைக்கு நம்மளை கவனிச்சு பாருங்க, தேவன் அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட நன்மைகளை தர அவர் என்ன பண்றாரு, நமக்கு ஆயத்தமா இருக்கிறார். அப்போ இந்த காரியத்துல எப்படி நம்ம ஆயத்தமா இருக்கிறோம்? தேவன் இதை என்ன பண்றார், நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறார். நீங்க வந்து பிரச்சனையில இருக்கலாம், போராட்டத்துல இருக்கலாம். இன்னும் ரோமர் அஞ்சாவது அதிகாரம் மூணாவது வசனத்தை வாசிங்க. ரோமர் அஞ்சு மூணு.
அது மாத்திரமல்ல, உபத்திரவம் பொறுமையையும், பொறுமை பரீட்சையையும், பரீட்சை நம்பிக்கையையும் உண்டாக்குகிறதென்று நாங்கள் அறிந்து உபத்திரவத்தினாலே மேன்மை பாராட்டுகிறோம்.
ஆ ஆ ம் ஆ நல்லா கவனிச்சு பாருங்க. உங்களுக்கு பொறுமை என்ன கொடுக்குது, என்ன செய்யுது அப்படின்னா, இந்த பொ உப அது மாத்திரமல்ல, உபத்திரம் பொறுமையும் பொறுமை பரீட்சையும் பரீட்சை நம்பிக்கையுடன் நம்பிக்கையையும் உண்டாக்கும் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம். அப்ப இந்த எல்லா சூழ்நிலையும் கர்த்தர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கவும் கர்த்தர்கிட்ட இருந்து நன்மை பெறவும் தான் இந்த நெருக்கத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரே அல்லாமல் ஒருவேளை நமக்கு பாவத்துக்கு பனிஷ்மெண்ட், சிலவங்களாம் சொல்லுவாங்க இல்லையா, என்ன பிரச்சனையோ என்ன பாவமோ இதனால இங்கே இப்படி இருக்குது, இதனால இப்படி இருக்கு அப்படின்னு சிலவங்க சொல்லுவாங்க. ஒரு காலம் அப்படி சிந்திக்காதீங்க. நம்ம பாவத்துக்கு அவர் பனிஷ்மெண்ட் கொடுத்தாருன்னா நாளை தினத்துல எழுந்து நடக்க கூட என்ன இருக்காது. ஏன்னா எல்லார்ட்டையும் என்ன இருக்கும், குறை இருக்கும். பேசுகிற என்னிடத்தில் கூட குறை இருக்கும். அது யாருக்கு தான் தெரியும்? ஆண்டவருக்கு. அப்போ எல்லா இடத்துலையும் நம்மக்கிட்ட குறைவு இருந்துக்கிட்டே இருக்கும். குறைவுக்கு ஆண்டவர் பனிஷ்மெண்ட் கொடுத்தா அங்கே யாரும் என்ன பண்ண முடியாது, எழுந்து நடக்கவே முடியாது. அப்போ அப்போ ஏன் இது கொடுக்குறாருன்னா, நாம் நீதியாய் நடக்கத்தக்கதாக, நம்ம வாழ்க்கை இன்னும் கர்த்தரை சார்ந்து போகத்தக்கதாக நமக்கு சில இடங்கள்ல சோதனை என்ன பண்றாரு, கொடுக்கிறார். சில பரீட்சை வைக்கிறார். இந்த பரீட்சை என்ன கொண்டு வருமானா ஒரு பெரிய மாற்றத்தை நம்ம வாழ்க்கையில அது ஒரு பெரிய என்ன பண்ணும், நன்மைகளை என்ன பண்ணுமா, செய்யுமா. அப்ப கவனிச்சு பாருங்க, நம்ம வாழ்க்கையில இப்படிப்பட்ட நன்மையை செய்யவும் இப்படிப்பட்ட அற்புதங்கள் அடையாளங்களை நம்ம நடுவுல அது செயல்படுத்தவும் அவர் என்ன பண்றாரு. அதனாலதான் நல்லா கவனிக்கணும், ஆண்டவர் இப்படிப்பட்ட நன்மைகளை என்ன வச்சிருக்கிறாரு, ஒவ்வொரு இடங்கள்லையும் ஒவ்வொரு இடங்கள்லையும் நம்ம சரியா என்ன பண்ணணும், நம்மளை ஆயத்தப்படுத்தணும். அப்ப இப்படி நம்மளை செயல்படுத்தும் பொழுது ஒரு பெரிய என்ன பண்ணும், மாற்றத்தை கொண்டு வந்துடும். அதுல அஞ்சாவது வசனத்தை வாசிங்க, ரோமர் அஞ்சு அஞ்சு.
மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது.
ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் ஆ நம்முடைய நம்பிக்கை இயேசுவுக்கு மேல இருக்கும் பொழுது அந்த ஆவியானவர் என்ன பண்றாரா, நமக்கு என்ன பண்றாரான்னா இருதயங்கள் ஊற்றப்பட்டிருக்கபடியால் அந்த நம்பிக்கை, அதாவது நமக்கு ஆண்டவர் தருவேன்னு வாக்கு பண்ணினது, நம்மளை ஆசீர்வதிப்பேன்னு சொன்ன அந்த காரியத்துல நம்மளை வெட்கப்பட்டு போகவே விட மாட்டாராம். நம்மளை வெட்கப்பட்டு போக விடவே மாட்டார். நம்ம தான் பல வேளைகள் என்ன பண்ண மாட்டோம், பிரச்சனையை பார்த்து அப்படி நடந்துருப்போம். அப்போ என்ன கவனிச்சு பாருங்க, உங்களை விட நிறைய பேரை நீங்க பார்க்கும்பொழுது இவ்வளோ துன்மார்க்கமா நடக்காங்களே, இவ்வளோ குறைவா நடக்கிறாங்களே, அவங்கள பார்க்கும்பொழுது அவங்களுக்கு நன்மை நடக்குதான்னா நடக்குது இல்லை. அப்போ நமக்கு செய்வாரா செய்ய மாட்டாரா? கட்டாயம் செய்வார். அதனால தான் போட்டிருக்கு, அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. இயேசுடைய வார்த்தை நம்மளை ஒரு காலம் என்ன பண்ணாது, வெட்கப்படுத்தாது. அப்போ நம்ம விசுவாசிக்கணும், விசுவாசத்துல பலமுள்ளவனா காணப்படணும். நம்முடைய விசுவாசம் ஒரு பெரிய மாற்றத்தை என்ன பண்ணும், கட்டளையிடும். அதனால இந்த நாள்ல ஆண்டவர் சொல்லுகிறார், ஆண்டவர் என்றென்றைக்கு என்ன பண்றதில்ல, கைவிடுறதில்ல. அதனால சூழ்நிலையை பார்த்து சோர்ந்து போகாதீங்க, விசுவாசமா இருங்க. நிச்சயமா நமக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, கட்டளையிடுவார். நம்ம அப்படியே ஜெபம் பண்ணலாமா? ஆண்டவர் இந்த வார்த்தையின்படி உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.